யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே.
எங்கே நீ சென்றாலும் அங்கே நான் வருவேனே, மனசெல்லாம் நீதான் நீதானே. ஓ, நீ தூங்கும் நேரத்தில் என் கண்கள் தூங்காது கண்மணியே, ஓ கண்மணியே. பூ ஒன்று உன் மீது.
நைட்லேருந்து என்னை விட்டு ஒரு செகண்ட் கூட நீ பிரியலடி. நானாக தள்ளி போக நினச்சா கூட உன் கூடவே தான் இருப்பேன், உன் கூடவே தான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இதோ பாரு, இப்போ கூட வரும்போதெல்லாம் என்கிட்ட பேசிட்டு வரமாட்டியான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ரிட்டன் நம்ம வீட்டுக்கு போகும்போது என் மேலே சாஞ்சிக்கிட்டே வரேன். இந்த நெருக்கம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் குறைய போகுதுன்றதை நினைக்கும் போது, நீ என்னை விட்டு பிரிய போகிறன்றதை நினைக்கும் போது, எனக்கு நீ இல்லாதப்ப என்ன ஒரு கஷ்டம் இருந்ததோ அதே கஷ்டம் திருப்பி என் மனசை போட்டு அழுத்துற மாதிரியே இருக்குடி. நந்தினிமா, நீ சொன்ன மாதிரி யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம். ஆனால் இந்த ரெண்டு நாள் நீ என் கூட இருந்துட்டியா, வேறு எந்த சிந்தனையுமே இல்லாமல் நான் உன்னை பார்த்துக்கிட்டு நீ என்னை பார்த்துக்கிட்டே இருந்துட்டோமா. அதுவும் நேற்று நைட்லேருந்து நான் உன் கூட ஒரு புருஷனாகவே பேசிக்கிட்டு வாழ்ந்துட்டேன்டி. திடீர்னு நீ இப்போ என்னை விட்டு போக போகிறன்றத என்னால் ஜீர்ணிச்சுக்க முடியலடாம்மா. அந்த தாலியன் நான் பார்த்துட்டேன்ற விஷயம் நான் சொல்லவும் விரும்பல, அதை நீ பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நான் சொல்ல போகிற பொய்யை நீ நம்புவியான்னு தெரியல. அதனால தான் நீ எப்படி உன் தாலியை மறைச்சி வச்சிருந்தியோ அதே மாதிரியே நானும் அந்த அக்காட்ட சொல்லி மறைக்க சொல்லிட்டேன். தாலியை நான் பார்த்த மாதிரி உன்கிட்ட சொல்லக்கூட விரும்பல. சொல்கிறதுக்கு பயமாக இருக்குடி. சொன்னா நீ என்னை விட்டு வேலைக்கு போக நினைப்பியோன்னு. நைட்லேருந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டுருக்கிற இந்த விஷயத்தெல்லாம் நான் மட்டும்தான் அனுபவிச்சுட்ருக்கேன். நீ உணர்வு பூர்வமாக அனுபவிக்கல. இந்த சந்தோஷம் உன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விதத்தில் பதிஞ்சிருக்கும். கண்டிப்பாக உனக்கா யோசிக்க யோசிக்க ஞாபகம் வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. உனக்கா ஞாபகம் வரட்டும், நானா சொல்ல மாட்டேன்னு தெரியுமா? தாலியை பார்த்தது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அந்த தாலியை பார்த்தேன்னு சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. விலகி நின்னாலும் பரவாயில்லடி, ஆனால் நான் பார்க்குற தூரத்தில் நீ நிற்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த பொய்யை சொல்கிறேன். நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னா நான் பார்க்குற தூரத்தில் கூட நீ இருக்க மாட்டியோன்னு பயமாக இருக்குது. இப்போவும் சொல்கிறேன், நீ நம்புவியா நம்ப மாட்டியான்னு தெரியல. ஆனால் நான் என் மனசில் தோன்றதை தான் செய்ய போகிறேன். நீ சொன்ன மாதிரி யாரையும் கஷ்டப்படுத்தாமல் உன்னை சேர்றதுக்கு என்ன வழியோ அந்த ஸ்டெப்பை நான் எடுக்கலான்னு தான் இருக்கேன். அதுக்கு நீ எப்படி ஒத்துழைப்பு கொடுக்க போகிறேன்னு தெரியல. ஆனால் இதுக்கப்புறமும் தாமதமாக இதெல்லாம் நான் பண்ணேன் அப்படின்னா எனக்கு நீ கிடைக்காமலே போயிட போகிறேன்னு பயமாக இருக்குடி. உங்கள் வீட்டில் வந்து பேசினதுக்கப்புறம் உங்கள் அப்பாவை ஓரளவு சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் தாலியை பார்த்தா நானும் ஒத்துக்கிறேன். மனசார அந்த தாலியை சந்தோஷமாக வெளியே எடுத்து போட உனக்கும் மனசு இருக்கும். அப்படி ஒரு சந்தோஷத்தோடு தான் அந்த தாலி வெளியில் எல்லார் கண்ணோட்டத்துலேயும் தெரியணும். எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சால் கூட அந்த தாலிக்கு சொந்தமான என்ன பார்க்க மறுத்துருவியன்னு பயமாக இருக்குடி. ஊர் நெருங்க போது நெருங்க நெருங்க அடி மனசில் அப்படி ஒரு பயம் இருக்கு நந்தினி.
காதலே வாழ்க்கையின் வேதம் என்று ஆனது. கண்களால் சுவாசிக்க கற்று தந்தது. பூமியே சுழல்வதால் பள்ளி பாடம் சொன்னது.
எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் யாருன்னு தானே பார்க்குறீங்க? கண்டுபிடிங்க பார்க்கலாம், கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
மா போதும்னா காலையில அலப்பறைய ஸ்டார்ட் பண்ணாத.
டேய், எதுக்குடா இப்போ அம்மான்னு கூப்பிட்டேன்? நான் உங்களை கண்டுபிடிக்க தானே சொல்லிட்டு இருக்கேன்.
போதும், நீ பில்டப் கொடுத்த வரைக்கும் போதும், அவங்க கண்டுபிடிச்ச வரைக்கும் போதும். இன்ட்ரோ முடிச்சிட்டு வரியா?
இவன் ஒரு ஆர்வ கோளாறு. இவனுக்கும் பொறுமையா இருக்காது, அடுத்தவங்க பொறுமையா இருந்தாலும் பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். படபடன்னு பேசுற எனக்கு பேசவே தெரியாத ஒரு புள்ள வந்து பிறந்திருக்கு. இது கடவுளோட டிஃபால்ட்டா இல்லை என் புருஷன் குடும்பத்தோட டிஃபால்ட்டான்னு தெரியல.
ஆ
இதுக்கு மேலே பொறுமையா இருக்க மாட்டான். அதனால நான் இன்ட்ரோ கொடுத்துட்டு போயிடுறேன்னு. உங்க கருப்பு தங்கத்தை பெத்த ஒயிட் மம்மி நான் தான், ஓகேவா? பட் என் பேரு பொம்மி.
அம்மி.
ரைமிங்க ரைமிங்க, நோட் this டைலாக்னா.
ஆமா அப்படி இருக்கா?
சும்மா இருடா. கலகலன்னு பேசி பழகுவோம்ல. கலகலன்னு பேசி சிரிச்சுக்கிட்டே இருந்தாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், மனசு ஆரோக்கியமா இருக்கும். எவ்வளவுதான் சிரிக்க தெரிஞ்சாலும் சிரிக்கிறதில்ல, எவ்வளவுதான் பேசுறதுக்கு கடவுள் வாய்ப்பு கொடுத்திருந்தாலும் பேசுறதில்ல. என்ன அடுத்தவங்களை பார்த்து உருன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு கலாய்க்கிறது என்னமோ நல்லா தான் கலாய்க்கிறேன். ஆனா அந்த கலாய்ப்பை கிட்ட மத்தவங்க சிரிக்கிறாங்களே தவிர நீ சிரிக்க மாட்டே. இது ஏன்டா அப்படி இருக்க?
அதான் ஸ்டார்டிங்லேயே சொன்னியே மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், இதெல்லாம் உன் புருஷன் ஃபேமிலியோட ஃபால்ட்டு, புரியுதா? உன் ஃபேமிலி ஜின் கொஞ்சம் கூட எனக்கு உடம்புல இல்லை, அதனால தான் உன்னை மாதிரி நான் படபடன்னு பேச மாட்டேன். உன் புருஷன் எப்படி அமைதியா இருக்காரோ அதே மாதிரி நானும் அமைதியாக தான் இருப்பேன்.
கருப்பு தங்கம் அது அப்படி கிடையாது. படபடன்னு அம்மா மாதிரி தான் பேசுறேன். ஆனா என்ன, அம்மா எனி டைம் பல்ல காமிச்சுக்கிட்டே பேசுறேன், நீ பல்ல காமிக்காம பேசுற. பேசுறதெல்லாம் அம்மா ஃபேமிலியோட ஜின் தான். பட் இந்த மூஞ்சி உருன்னு இருக்கிறது மட்டும் உங்க அப்பா ஃபேமிலியோட ஜின். என்ன, அம்மா பாதி அப்பா பாதி கலந்து செய்த கலவை தான் நீனு. ஆனா உங்க அப்பாவும் கலரு நானும் கலரு, எங்களுக்கு என்ன நீ கருப்பா பிறந்த?
இந்த கேள்வியெல்லாம் நான் கேட்கணும்னா நீ கேட்கக்கூடாது. முன்னாடியே கேள்வி கேட்டுட்டா ஆப்போசிட்ல கேள்வி கேட்கறவங்க அந்த கேள்வியை மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டா தானே நானும் கேட்பேன். என்ன ஏன் கருப்பை பெத்தேன்?
தம்பி தம்பி அப்படிலாம் கேட்கக்கூடாதுன்னு அம்மாவை. அம்மாவும் கலர் அப்பாவும் கலர் தான்டா. இருந்தாலும் உங்க தாத்தா கருப்பு, அதாவது உங்க அப்பாவோட அப்பா கருப்பு, ஃபேமிலி ஜீன்றா தம்பி. நான் தான் சொல்லிட்டேனே, இது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்.
தெரியுதுல்ல தெரியுதுல்ல, நான் தான் அந்த கேள்வியை கேட்க மாட்டேன், அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறேன் தெரியுதுல்ல. அப்பப்ப ஞாபகம் முடித்தி ஏன் என்ன கடுப்பேத்துறேன்?
சரிடா தம்பி, கோச்சுக்காத. சிவாஜி படத்துல வர வடிவு கரிசி மாதிரி நானும் சொல்றேன், வெள்ளைய பெத்தேன் அழுக்காயிடு வந்தா ரசா கருப்பை பெத்தேன்.
படம் பார்க்காத படம் பார்க்காதன்னு சொன்னா கேட்கறியா? படத்தை பார்த்துட்டு மொத்த டைலாக்கையும் பேசுறப்பெல்லாம்.
என்னடா பண்றது? உங்க அப்பா காலையில ரெண்டு இட்லி, நைட்டு ரெண்டு இட்லி, மதியம் கொஞ்சம் சாதம் சாப்பிட்றாரு. நீ வீட்டு பக்கம் வரவே மாட்ற, சமைக்கிற வேலையும் இல்ல, வேற என்ன பண்ண சொல்ற? வீட்டை எவ்வளவு நேரம் தான் க்ளீன் பண்ண முடியும்? அதான் இருக்கிற எல்லா படத்தையும் உட்காந்து யூடியூப்ல பார்த்துட்டே இருக்கேன்டா தம்பி. கூடிய சீக்கிரம் கதாசிரியராயெல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன்.
அதான் சரியரா?
ஆமாண்டா, பத்து கதையை பார்க்கறோம்ல, பத்து கதையும் மனப்பாடம் ஆகுது. மனப்பாடம் ஆகிட்டு அதே சிந்தனையில தூங்கும்போது பத்து கதையும் மைண்டுக்குள்ள போய் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஸ்டோரியா எனக்கு வருதுடா. அது அவுட்புட்டா வெளியில காட்டணும்ல, அதுதான் சொல்றேன். கதாசிரியரா எழுதிட்டா பத்து கதையும் மிங்கிள் பண்ணி ஒரே கதையா அம்மா சூப்பரா எழுதிடுவேன்டா.
ஆமா அப்படியே.
ஏன்னா you are my சன்னு.
அம்மா இப்படி மட்டும் சொல்லாதானே. ரோஹித் பையனும் இதே டைலாக் சொல்லி தாம்மா கொல்றான், you are my best ஃப்ரெண்டுன்னு. நீயும் you are my சன்னு சொல்லி என்னை கொல்லாதம்மா.
அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா you are my only one son.
திருந்த மாட்டேன் வீடு, நான் கிளம்புறேன். ம், பார்த்துக்கோ. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரில, நான் எப்போ வருவானு தெரில. நீ வழக்கம் போல் பத்து படத்தை பார்த்துட்டு தூங்கு.
ஐயோ, உங்க அப்பா வெளில உட்காந்துருக்காருடா, அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு போவ? அம்மா ஏன் காலையிலே போற? ரோஹித் ஊர்லேருந்து வரானோ இன்னைக்கு?
ஆமாம், ஊர்லேருந்து கிளம்பிட்டேன்னு ஃபோன் அடிச்சான். ஏற்கனவே மணி ஏழு ஆக போகுது. அவன் அஞ்சு மணிக்கெலாம் வந்திருக்க வேண்டியது. ஸோ ஒரு சில ப்ராப்ளமால டைம் ஏழு மணி ஆயிடுச்சு. அதனால தான் நானே கிளம்புறேன். இவரை சமாளிச்சுட்டு போயிடுவேனா?
நானே கல்யாணம் ஆகி முப்பத்தி ஒரு வருஷம் காலடி எடுத்து வச்சுட்டேன். அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் ஸ்டில் நோ உங்க அப்பாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. அது தெரிஞ்சாதான் நான் உனக்கு கத்து தருவானே. அவர் ஏன் உருன்னு இருக்காரு, எதுக்கு உருன்னு இருக்காருன்னு தெரிய மாட்டேதுடா. நீயாச்சும் அப்பப்போ பேசுற உருன்னு இருந்தாலும், ஆனா அந்த மனுஷன் பேச மாட்டாருடா. அதனால எனக்கு இது வரைக்கும் அவர் என்ன கேரக்டர்னே தெரியாதுடா தம்பி. கூடிய சீக்கிரம் நீ கண்டுபிடிச்சினா கொஞ்சம் சொல்லுண்ணா.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, உன்னெல்லாம் கேட்ட பத்தியா? சரி பொம்மி, நான் கிளம்புறேன், பார்த்துருன்னா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். முக்கியமா ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன் பத்தியா? பாய் சொன்னோடனே தான் ஞாபகம் வருது.
என்ன விஷயம்?
ஆமா, அந்த பிசாசு யாருடா?
எந்த பீசஸ்?
டேய் டேய் போய் சொல்லாதடா. நேற்று நைட்டு கூட மெசேஜ் வந்தது, நீ தான் தூங்கிட்டியே. நான் தான் எடுத்து சேட் பண்ணேன். வீட்டுக்கு பத்திரமா போயிட்டீங்களா சாந்தி அக்கா தொல்லை இல்லாம அப்படின்னு பிசாசு மெசேஜ் அனுப்பிச்சது. நான் ரிட்டனு ஆ சாந்தி அக்காலாம் எதுவும் பிரச்சனை பண்ணல, வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்கிட்டேன், குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ் அப்படின்னு அனுப்புனேடா.
மா
டேய் எனக்கு இருக்கிறது ரெண்டு கொஸ்டின். I have two கொஸ்டின்ஸ்னு. First இந்த பிசாசு யாரு, அந்த சாந்தி அக்கா யாருடா?
சும்மா இருமா, காலையிலே கடுப்பேத்தாத. அவர் ஹாலில் தானே உட்காந்துருக்காரு, நான் போய் சொல்லிட்டு கிளம்புறேன். உம், நீயும் பத்திரமா இரு. பாய்ண்ணா.
டேய் டேய் சொல்லிட்டு போடா, பிசாசு யாருடா? அதுவும் பத்திரமா வீட்டுக்கு போயிட்டேன்லாம் கேக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா பொண்ணா தான் இருக்கணும். டேய் சொல்லுடா, பிசாசு பையனா பொண்ணா?
பிசாசுன்னு சேவ் பண்ணி வச்சிருக்கும் போதே புரிஞ்சுக்கணும், அது பிசாசு தான். பையனா பொண்ணான்னு நீ கேள்வி கேட்டா நான் அதுக்கு ஆன்சர் சொல்லுவேன்னு எதிர்பார்க்காத. பிசாசு அவ்வளோதான்.
கண்டுபிடிக்கிறேன் பிசாசு யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்.
எங்க காலையில கிளம்பியாச்சு?
ஆஃபீஸ் விஷயமாப்பா.
நான் எவ்வளோ நாள்?
அப்பா.
இல்ல தம்பி, சம்பளம் நல்லா வாங்குறேன், நல்ல கம்பெனில ஒர்க் பண்றேன், அதெல்லாம் தப்பே சொல்ல. உன்னோட ஆம்பிஷன் ஒன்று இருந்துச்சு, புரியுதா? அந்த ஆம்பிஷனுக்கு நீ ஓடிட்டு தான் இருந்த. ஆனா ஒரு கட்டத்துல அந்த ஆம்பிஷனை தூக்கி போட்டு ஃப்ரெண்ட் அப்படின்ற இடத்துக்கு போயிட்டேன்.
இல்லைப்பா.
எப்பவுமே ஒரு மனுஷனுக்கு கனவுன்னு ஒன்று இருக்கணும் தம்பி. அந்த கனவு நம்ம கையில கிடைக்கிற வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். கனவை திடீர்னு யாருக்காகவோ தூக்கி போட்டுட்டேன் அப்படின்லாம் காரணம் சொல்லக்கூடாது. உனக்குன்னு ஒரு கனவு இருந்துச்சுல்ல?
பட் இந்த ஜாப் ஓகே இல்லைப்பா.
திரும்பவும் சொல்றேன் தம்பி, இந்த ஜாப் ஓகே தான், இந்த கம்பெனி ஓகே தான், உன் சேலரி நினைக்கிறத விட அதிகமாக தான் இருக்கு. நான் தப்புன்னு சொல்லல. உனக்காக எல்லாமே ரோஹித் பண்ணுவான். ஸோ உனக்கு ஒண்ணுனா வந்து நிற்பான். உனக்காக இன்னும் என்னெல்லாமோ பண்ணுவான்னு எனக்கு தெரியும். பட் உன்னோட ஆம்பிஷன்
புரியுதுப்பா.
எனக்கு தெரியும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்த என் புள்ள சஞ்சய் இவன் கிடையாது. இப்போ அவன் ஃப்ரெண்டுக்காக ஓடிக்கிட்டு இருக்கான். அவனுக்காக ஓடின காலம் ஒன்று இருந்துச்சு. ஆனால் அவன் திரும்பி பார்க்க கூட நினைக்க மாட்டான். ஏன் தான் தெரியல. நான் இப்போவும் உன்னை வற்புறுத்தல. உனக்கா தோன்றதை செய், தப்பு இல்லை. ஆனா உன்னோட கனவுக்கும் முக்கியத்துவம் கொடு. அது கம்மி சம்பளமா இருந்தாலும் பரவாயில்ல.
சரிப்பா.
சரி, முக்கியமான வேலைன்னு நினைக்கிறேன். அதான் காலையில கிளம்பியிருக்கேன். நீ கிளம்பு, பார்த்துக்கலாம். ரோஹித் நல்லா இருக்கானா?
நல்லா இருக்கான்ப்பா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரிப்பா, கிளம்பு.
என்னை தொடவும் விடமாட்டாய், தோளில் என்னை சுமந்தே நடை போட்டாய், வந்தாயே நீ என் வரமாய் அன்புள்ள அப்பா அப்பா.
காரை நிறுத்திட்டோம். இவளுக்கு இன்னும் மயக்கம் தெரியல. இன்னொரு பத்து நிமிஷத்தில் ப்ளீஸ் வந்துடும். இவளை இங்கே எழுப்புனா தான் கரெக்டாக இருக்கும். வேற வழியில் எழுப்பி தான் ஆகணும். நந்தினி, நந்தினி, இங்கே பாருமா, ஊர் வரப்போகுது.
ம்
என்ன கண்ணு முழிக்க மாட்றா? தண்ணி தெளிச்சு பார்க்கலாமா? நந்தினி,
மூஞ்சில தண்ணி ஏன் தெளிச்சிங்க?
பிளேஸ் ரீச் ஆக போகிறோம். தூங்கிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சமாச்சும் எழுந்து ரிஃப்ரெஷ் ஆனால் தானே வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ தூக்க கலக்கத்தில் இருந்த அப்படின்னா எப்படி?
இன்னைக்கு மதியம் ஹோட்டலில் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில. மதியானத்துலேருந்து இப்போ நைட்டு பிளேஸே ரீச் ஆக போகிறோன்றீங்க. இன்னுமா நான் தூங்கிட்டுருக்கேன்?
கரெக்டு தான். இன்னைக்கு மதியம் தூங்குனியா? சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு?
இல்லை, நான் சாப்பிட்டேன். ஹேண்ட் வாஷ் பண்ணலான்னு போனேன். அப்போ ரெண்டு பேரும் வந்தானுங்க, ஏதோ பேசினானுங்க.
வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும்னு சொன்னால் கேட்டால் தானே. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறதுல, கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறதுல எவன்ட்டையாவது ஆல்ரெடி எழுத்துற வேண்டியது. ஸோ அதோட விளைவு தான்.
என்ன ஓவரா பேசுறீங்க? இப்போ நான் என்ன பண்ணேன்?
என்கிட்டலாம் இப்படி பேசினா தான் வேலைக்கு ஆகும். திரும்பவும் நம்ம ஃபார்மில் தான் பேசணும். இவகிட்ட பாசமாலாம் பேசணும். இவ வேறு மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பா.
என்ன நான் என்ன பண்ணேன்? போல்டா இருக்கிறது ஒரு தப்பா? அதுக்கு அவனுங்க வந்து வம்பு இழுத்தானுங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை.
இருக்கக்கூடாது, அதானே வேணும்.
சரி, இப்போ நைட் எத்தனை மணி? ஊருக்கு வந்துட்டோம் போல.
ம் நைட்டு எத்தனை மணி இல்லை, காலையில் எட்டு மணி.
காலையில் எட்டு மணியா? இவ்வளோ நேரம் நான் எங்க இருந்தேன்?
தெளிஞ்சிருச்சு. மயக்கத்தில் இருந்த அவனுங்க தான் ஏதோ கலந்து கொடுத்துருக்கானுங்களே, அதனால மயக்கத்தில் தான் இருந்தேன் நைட்லேருந்து இப்போ வரைக்கும்.
மயக்கத்தில் இருந்தேனா? ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கேன்.
ரோஹித்து, இந்த இடம் தான் நீ நிதானமாக பேச வேண்டிய இடம். அழகாக பேசுகிற.
ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு யார் சேஞ்ச் பண்ணாங்க?
எஸ்டர்டே உனக்கு இந்த மாதிரி மட்டும் நடக்கல. ஸோ அதுக்கப்புறம் கடத்திட்டானுங்க.
கடத்திட்டாங்களா?
ஆமாம், கடத்திட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, கடத்த நடத்த கண்டுபிடிச்சாச்சு. ஸோ உன்னையும் காப்பாற்றியாச்சு. அவனுங்க கலந்து கொடுத்தது ஒரு மாதிரி ஆனதுனால வாமிட் பண்ணிட்டேன்.
வாமிட் பண்ணிட்டேனா?
ஆமாம், வாமிட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அவனுங்க யார், எதுக்கு கடத்தினானுங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வெளியில் போயிட்டேன். மல்லிகா இருந்ததுனால அவங்க உன்னை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ வாமிட்லாம் க்ளீன் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு உன்னை பார்த்துட்டு இருந்தாங்க நைட் ஃபுல்லாக. ஸோ நான் மார்னிங் கெஸ்ட் ஹவுஸ் வரவே த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே உன்னை கூப்பிட்டு வந்து காரில் உட்கார வச்சுட்டு ட்ரைவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ எயிட் ஆகிடுச்சு. பிளேஸும் ரீச் ஆகிட்டோம்.
அப்போ நைட் ஃபுல்லாக நீங்கள் கெஸ்ட் ஹவுஸில் இல்லையா?
இல்லை, அதான் உன்னை கடத்திட்டானுங்கல்ல. ஸோ ஆஃபீஸ் மீட்டிங் விஷயமா வந்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு. அதுவும் நான் கூட வந்ததுனால தான் உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு. ஸோ அவனுங்க யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அந்த விஷயமா வெளியே போயிட்டேன்.
அந்த அக்கா தான் நைட் ஃபுல்லாக நம்மளை பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த அக்கா தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி ட்ரெஸ் சேஞ்ச் அவங்க பண்ணியிருந்தா நம்ம கழுத்தில் இருந்த தாலியை அவங்க பார்த்துருந்துருக்கணுமே.
அவங்க மட்டும் பார்க்கலடி, நானும் பார்த்துட்டேன்.
அப்படி நம்ம கழுத்தில் தாலியை பார்த்துருந்தா அந்த விஷயத்தை இவர்கிட்ட சொல்லியிருப்பாங்களா மாட்டாங்களா? சொல்லியிருந்தா இவர் இவ்வளோ நேரம் இப்படி பேச மாட்டாரே, ரியாக்ட் பண்ணியிருப்பாரே.
என்ன கிளம்பலாமா?
அந்த அக்கா நம்பர் கிடைக்குமா?
எதுக்கு?
இல்லை, ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணி விட்டுருக்காங்கல்ல, ஸோ வாமிட்லாம் பண்ணியிருக்கேன். பாவம், என்னதான் இருந்தாலும் அவங்க க்ளீன் பண்ணதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஸோ thanks சொல்லணும்.
நீ thanks மட்டும் சொல்ல மாட்டே, அதுக்கு மேலே ஒரு லெவலும் போவேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அந்த அக்கா கிட்ட thanks சொல்கிறதுக்கு கால் பண்ணும்போது அவங்க நம்மக்கிட்ட தாலி ஏதாவது பார்த்தாங்களான்னு கேட்கணும். என்ன நம்பர் கொடுங்க.
நம்பர் தானே நான் சென்ட் பண்ணுறேன். இப்போ உடனே பேச தேவையில்ல, வீட்டுக்கு போயிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு பேசு. நான் நம்பர் உனக்கு சென்ட் பண்ணுறேன். என்ன கிளம்பலாமா?
வீட்டில் இருந்து நைட்டு யாராவது கால் பண்ணாங்களா? என் ஃபோன் எங்கே?
உன் தங்கச்சி கால் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட லைட்டாக சொல்லியிருக்கேன் உடம்பு முடியல அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க அதனால் பேச முடியல, மார்னிங் ரீச் ஆகிடுவான்னு. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நீ பேசிக்கோ.
உடம்பு முடியலண்ணா.
கம்பெனி விஷயமாவும் லேட் ஆகிடுச்சு. ஸோ அவங்க டயர்டாக இருக்காங்க, உடம்பு முடியலன்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி வேறு எந்த டீட்டெயில்ஸும் நான் சொல்லலை. என்ன சொல்லணும் எல்லாம் சொல்லக்கூடாது உங்கள் வீட்டில் அப்படின்றது உனக்கு தானே தெரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கோ.
உண்மையாகவே இவர் நம்ம கழுத்தில் தாலி இருந்ததை பார்த்துருந்துருக்க மாட்டாரா? அந்த அக்காவும் சொல்லியிருந்திருக்க மாட்டாங்களா? நைட்டு ஃபுல்லாக இவர் கெஸ்ட் ஹவுஸில் இல்லைங்கிறாரு, மார்னிங் வந்தோடனே கிளம்பிட்டோன்றாரு.
கிளம்பலாமா?
ம் என்ன துளசி செடி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க?
ம் நைட்டு நீ கேட்ட கேள்வி அப்படி பத்தியா ஒன்றுமே தெரியாத மாதிரி திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறான். சும்மா தான்.
இவர் சொல்கிறது எதையும் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. துளசி செடியை திரும்ப எடுத்துகிட்டு வந்து காரில் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்காரு. ட்ரெஸ் சேஞ்ச் அந்த அக்கா பண்ணியிருக்காங்க. நம்மளை கடத்தினவங்களை கண்டுபிடிக்க போனேன்னு சொல்கிறாரு. மார்னிங் அப்படியே வந்து கிளம்பிட்டோன்னு சொல்கிறாரு.
உனக்குள்ளே எண்ணவே முடியாத அளவுக்கு கேள்வி வந்துட்டுருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ கேட்குற எல்லா கேள்வியும் நான் ஸ்கிப் பண்ணிட்டு தான் போக பார்ப்பனே தவிர ஆன்சர் சொல்ல மாட்டேன்.
ஆனால் எல்லா நாளை விட இன்றைக்கி மனசு ஏதோ ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்லாம் டோட்டலாக குறைஞ்ச மாதிரி இருக்குது. நான் ரொம்பவே ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேன். ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல. என் மனசில் இருந்த கஷ்டம் ஃபுல்லாக ஒரே நாளில் என் மனசுலேருந்து போன மாதிரி ஃபீல் ஆகுது. மனசே லேசாகிட்ட மாதிரி இருக்கு. ஏதோ புதுசாக ஒரு உணர்வு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
உன் நெஞ்சினில் ஒரு முறை சாய்ந்து கொண்டால் மரணம் ஏதடா என் கண்ணா. உன்னை ஒரு முறை அணைத்து கொண்டால் சரணமாகுமே என் மன்னா. அன்பிலே உன்னை நான் மனதிலே சுமப்பேனே, இல்லையே என்னை நான் மண்ணிலே புதைப்பேனே.
என்ன சஞ்சய் சார் படபடன்னு பேசுவீங்க, இன்னைக்கு பேசாமலே நிற்கிறீங்க?
உன் பொண்டாட்டி நேற்று நைட்டு கேட்ட கேள்வி எப்படி தெரியாத மாதிரியே பேசுது பத்தியா? ஒன்றும் இல்லை நந்தினி, நார்மலாக தான். ரெண்டு நாள் கழித்து என் ஃப்ரெண்டை பார்த்துருக்கால, ஸோ அதான் எமோஷன்ஸை கண் வழியாகவே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி ஓகே சார், கிளம்புறேன்.
பார்த்து பத்திரமா கிளம்புங்க. வீட்டில் கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
தெரியல சார், எனக்கும் பிளாங்காக தான் இருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு எல்லோரும் எப்படி பேசுகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் ஆன்சர் சொல்ல போகிறேன்.
ப்ராப்ளம் ஏதாவதுன்னா கால் பண்ணுங்க.
நான் கால் பண்ணால் மட்டும் என்ன சார் ஆக போகுது? ஸோ நான் பார்த்துக்கிறேன்.
நான் இருந்த ஞாபகத்தை நெஞ்சோட சேர்த்து வச்சேன். தனியா இருக்கும் வலிய மட்டும் தனியா அனுபவிச்சேன்.
இந்த நைட்டு என்ன பேச்சு பேசிட்டு இப்போ ஒன்றுமே தெரியாத புள்ள மாதிரி போகுது பத்தியா அந்த புள்ள. அட மறந்துட்டோம், தாலியை கழுத்தில் காணோம். இவன் ஏதோ நைட்டு தாலி இருக்குன்னா. அம்மா தலைவரே, அந்த பொண்ணு கழுத்தில் தாலி இருக்குன்னீங்க, காணோம். சஞ்சய் சொல்லுடா, ஏன் குரலே ஒரு மாதிரி இருக்கு? ரோஹித்து
பறவையின் சிறகுகள் பிரிஞ்சாதா வானத்தில் அது பறக்கும். காத்திருந்தால் தான் இருவருக்கும் காதல் அதிகரிக்கும். பார்க்காத என்ன.
இங்கே பார் ரோஹித்து, அழுதுட்டு இருக்க. யாருன்னே தெரியாம இருந்த மச்சான், அப்படியே இருந்திருக்கலாம். யாருன்னு தெரிஞ்சும் அவகிட்ட உண்மையை சொல்ல முடியாம இருந்துச்சு. உண்மையை சொன்னதுக்கப்புறம் அவள் வேலைக்கு போனா. ஏதோ ஒரு காரணம் அவள் ஆஃபீஸ்க்கு திரும்பி வர ஆரம்பிச்சா. தேவையே இல்லாமல் மீட்டிங்னு நான் பெங்களூர் கூப்பிட்டு போனது தப்பு மச்சான். இங்க பாரு, பைத்தியக்கார மாதிரி பேசாதண்ணா. இல்லடா, பெங்களூர் கூப்பிட்டு போனது தப்பு தான். என் கூடவே இருந்துட்டாடா. நான் காலையில் போயிட்டு நைட்டு வந்துடலான்னு தான் போனேன். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி ரெண்டு நாள் தங்குற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு நாள் தங்குனதுல கூட பிரச்சனை இல்லை மச்சான். என் மனசில் கொஞ்சம் நினைவோட இருந்திருக்கும். ஆனால் நேற்று நைட்டு நம்மளை பழி வாங்குறோன்னு இவனுங்க பண்ண காரியத்தால் நைட்லேருந்து காலையில் நான் எழுப்புற வரைக்கும் என் பொண்டாட்டியாகவே வாழ்ந்துட்டான் மச்சான். நான் அவள் புருஷனாகவே வாழ்ந்துட்டேன். இப்போ அவள் என்னை பிரிஞ்சு போகிறத என்னால் ஏற்றுக்க முடியலடா. பொண்டாட்டின்னு ஒருத்தி கூட இருந்தா எப்படி பேசுவா, எவ்வளோ பாசமாக இருப்பா அப்படின்றத அவள் எனக்கு முழுசாக காமிச்சிட்டான் மச்சான். எல்லா பாசத்தையும் கொடுத்துட்டு இப்போ போகும்போது அப்படியே பிச்சை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குடா. டேய் அப்படின்னா மச்சான் பெருசாக பாவம் பண்ணிட்டேன், தெரியாம தானடா கல்யாணம் பண்ணேன். ஏன்டா தாலியை பார்த்ததை பற்றி நான் அவகிட்ட பேசலடா, பேசுகிற தைரியமும் எனக்கு இல்லை. அதனால அந்த அக்காட்ட சொல்லி அவள் எப்படி தாலியை மறைச்சு வச்சிருந்தாலோ அதே மாதிரியே மறைச்சிருங்கன்னு சொல்லிட்டேன். நியாயமா இருக்கு சஞ்சய். என்கிட்ட அவள் வந்துருவாளடா. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு கொடுத்துருவாங்களா அவளை?
டேய் அம்மா போய் பேசலான்னு சொல்கிறாங்கடா, நம்ம அடுத்த ஸ்டெப் எடுக்கலாம். பயமா இருக்கு சஞ்சய். ஏய் நீ என்னடா தப்பு செஞ்சா பயப்படுறதுக்கு? பரிகாரம் நடந்த கல்யாணம், யாராவது ஏதாவது பேசி உன் கூட நந்தினி அனுப்ப மாட்டேன்னு சொன்னா நான் பொல்லாதவன் ஆயிடுவேன் சொல்லிட்டேன். நீ ஃபர்ஸ்ட் அழுகை ஸ்டாப் பண்ணு. அது எப்படி அந்த மஞ்சள் சொக்கா பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிடுவான், நான் பார்க்குறேன். நீ கம்முன்னு இரு மச்சான், வீட்டுக்கு போகலாம். அம்மா வேற நீ வருவான்னு எதிர்பார்ப்போட இருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு அம்மா கிட்ட பேசி என்னன்னு முடிவு எடுக்கலாம். தயவு செஞ்சு அழுகாம வாடா. இவ்வளோ நாள் ஏங்கி நின்ன பாசம் அம்மா பாசம். ஸோ அவங்கள பார்க்க போகிற அவங்கள எதிர்பார்ப்போட இருக்காங்க. நீ இப்படி கலங்கி நின்ன அப்படின்னா தாங்க மாட்டாங்கடா. பிரச்சனை எப்பயுமே தள்ளி நின்று பார்த்தா பெருசாக தான் இருக்கும் ரோஹித்து. கிட்ட போய் பார்த்தா தான் என்னடா இவ்வளோ சின்ன பிரச்சனை தானா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதனால நம்ம பிரச்சனையை கிட்ட போய் ஃபேஸ் பண்ணலாம்டா. உன் நந்தினி உனக்கு தான், உனக்கு மட்டும்தான், யாராலையும் பிரிக்க முடியாது. இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணு சாமி.
அதனை நானே பார்த்து கொள்ள கிடைத்தாயே நீயும் இங்கே, அதனாலே தானோ உன்மேல் தனி பாசம்.
உனக்குள்ளே என்னை நீயும் அடை காக்கும் அன்பை பார்த்து வருங்கால நட்பு.
என்ன பவி, நேற்று ஈவினிங்கு I love you சொல்கிறேன்னா ஆளே காணோம் ஆஃபீஸில்.
திருத்தம்னா திருத்தம். நான் ஆஃபீஸில் ஆளை காணுமா இல்லை நீ ஆஃபீஸில் ஆளை காணுமா?
அப்படியா பவி, நானும் ஆளை காணோம் இல்லையா? ஆஃபீஸில் தான் இருந்தேன்.
பூ சுத்தாதானே, நல்ல காதில் பூ சுத்தாதானே. நான் தான் பார்த்தனே ஆஃபீஸில் எங்கே பார்த்தாலுமே, நீ தான் இல்லையே.
கன்ஃபார்மாகவே நான் இல்லையா?
டேம் ஷோர் நீ இல்லை. நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன்,
நான் அங்கே தான் இருந்தேங்கிறேன்.
அங்கே இல்லைங்கிறேன்.
அப்பா I love you சொல்ல நீ ரெடியாக தான் இருந்திருக்க. அப்போ நான் அங்கே இருந்திருந்தா நீ சொல்லியிருப்ப, அப்படிதானே?
அப்படி இல்லை,
எதுக்கு ஆஃபீஸே வளைச்சு வளைச்சு என்ன தேடின?
சும்மா தான் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுல, ஸோ அதை எங்கேயாவது உட்காந்து யாருக்கிட்டயாவது வளரிக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. அதனால ஆஃபீஸில் நீ எங்கே இருக்கேன்னு என்ன.
அப்போ உண்மையாகவே நீ I love you சொல்ல தேடல?
பைத்தியமா நீ இல்லை பைத்தியமான்னு கேட்குறேன். ஏண்டா நடந்த இன்சிடென்ட்டுக்கு நான் தானடா ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணணும், நானே கம்மன் தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன்டா வேற வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுற? என்னடா
செக்ரட்டரி கிட்ட வா.
முடியாது.
சரி விடு, நானே கிட்டக்க வந்துட்டேன். இதுக்கப்புறம் பேசினா யாருக்கும் கேட்காதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால கேட்டுக்கோன்னா நல்லா.
ஏய் தள்ளி போடா, எங்கள் ஏரியா பஸ் ஸ்டாப்டா. இந்த மாதிரிலாம் கிட்டக்க வந்து நிற்கிறத யாராவது பார்த்தா என்னடா சொல்லுவாங்க?
ஏய் யார் கேட்டான்னா யார் பார்த்தான்னா, யார் கேட்டாலும் பார்த்தாலும் யார் பார்த்தாலும் பார்க்கலனாலும் நீயே போய் சொல்லிடு, இவன் தான் என்னோட ஃபியூச்சர் ஹஸ்பண்டுன்னு.
நன்னப்பு தான் அண்ணன் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, நன்னப்பு தான் பொழப்ப கெடுக்கணும், அந்த மாதிரி கதை தான் இது.
அப்போ நான் உன் ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் கிடையாது பவி?
கிடையாது.
சரி ரைட்டு விடு. இப்படி ஃபியூச்சர் ஹஸ்பண்டும் கிடையாது, கரண்ட்டில் லவ் பண்ணுற பையனும் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த முத்தை மட்டும் எதுக்கு கொடுத்த சொல்லு? அப்போ அது தப்பான விஷயம் தானே. ஸோ தப்பான எந்த விஷயத்தையும் இந்த கார்த்தி ஏற்றுக்கவும் மாட்டான், யாருக்கும் கொடுக்கவும் மாட்டான். ஸோ கணக்குனா கணக்கு தான்.
புரியல, என்ன பேசுகிற?
கண்டிஷன் நம்பர் ஒன், நீ என்ன இப்போது லவ் பண்ணுறேன்னு சொல்லணும். அதாவது I love you Karthi அப்படின்னு சொல்லி நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லணும்.
முடியாது.
ரைட் விடு. செகண்ட் கண்டிஷன், ஃப்யூச்சரில் என் மேலே லவ் வந்தாலும் வரலனாலும் நான் உன்னை தான் கார்த்தி கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு எனக்கு ஒரு ட்ரஸ்ட் கொடு.
என்னது? அதுவும் முடியாது.
Then next.
ஏய், நான் டூ கண்டிஷன் தான் சொன்னேன். அந்த ரெண்டு கண்டிஷனுமே நீ இல்லைன்னு பதில் சொல்லிட்டேன். ஸோ தேர்ட் கண்டிஷன்லாம் கிடையாது, கன்ஃபர்மேஷன்.
கன்ஃபர்மேஷனா?
ஆமாம், கன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் ரெண்டுமே தான்.
ஏய் போடா, இந்த சைக்கிளை வச்சுட்டு எப்போ நீ ஆஃபீஸ் போய் சேருவனே தெரில. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் நின்று மொக்க வர போட்டுட்டு இருக்கான். இப்போ பஸ் வந்துடும், நானும் ஆஃபீஸ் போயிடுவேன். நீ எப்போ வருவேன்?
டாப்பிக்கை மாற்றாதானே, டாப்பிக்கை மாற்றவே கூடாது. என் சைக்கிள்லாம் நான் சொல்கிற பேச்சை கேட்கும். எவ்வளோ ஸ்பீடில் போகணும்னு சொன்னாலும் போகும், எவ்வளோ ஸ்லோவாக போகணும்னு சொன்னாலும் போகும். ஸோ அதை பற்றிலாம் நீ ஃபீல் பண்ணாத. ஆஃபீஸில் உனக்கு முன்னாடி நான் இருப்பேன்.
சொல்லி தொலை, எதையோ முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாம், முடிவு பண்ணிட்டேன். இங்கே பாரு பவி, நான் ரெண்டு கண்டிஷன் சொன்னேன். அந்த ரெண்டு கண்டிஷனுக்குமே நீ ஒத்துக்கல. அதனால் தேவையில்லாமல் நடந்த ஒரு விஷயத்த நான் நினச்சி என் மைண்டுக்குள்ளே போட்டு ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்க விரும்பல. ஸோ அந்த விஷயம் மைண்டுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது பவி.
அதுக்கு
நீ தெரியாமல் கொடுத்தியா தெரிஞ்சு கொடுத்தியான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் நீ ஒரு கிஸ் கொடுத்துட்ட. ஸோ அது உண்மைதான், அப்படி தானே?
டேய் அது ஆக்சிடென்ட்ரா.
அது ஆக்சிடென்ட்டோ இல்லை இன்சிடென்ட்டோ அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. ஆக மொத்தத்தில் ஒரு கிஸ் பவி கொடுத்தா ஒரு கிஸ் கார்த்தி வாங்கினா.
ஏ பாரு கார்த்தி,
பார்த்துட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி வேறு எக்ஸஸ் அழகாக இருக்கேன், அதனால் பார்த்துட்டே தான் இருக்கேன் பவி. என்ன பண்ணுறது, பேசி ஆகணும்ல. ஸோ சொல்ல வந்த விஷயத்த சொல்லி ஆகணும்ல, அதான்.
இருந்தவே மாட்டேன்னா
I love you சொல்லவே மாட்டேன்னா.
முடியாது.
சரி, நம்ம பேசின டாப்பிக்கை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டே போகிறேன். வேணும்னே பண்ணாதானே. இந்த பாரு, நான் சொல்லிட்டேன், நான் சொன்ன கண்டிஷனுக்குலாம் நீ ஒத்துக்கலன்றதுனால இன்னைக்குள்ள நீ ரிட்டன் அந்த கிஸ்ஸை வாங்கிக்கிறேன்.
திமிரா இல்லை திமிரான்னு கேட்குறேன்.
திமிரெலாம் கிடையாது, புரியுதா? திமிரெலாம் கிடையவே கிடையாது. ஒரு கிஸ் நீ மட்டும் கொடுத்துட்டு போயிட்டா நான் மட்டும் வாங்கி நான் பேங்க்கில் போட்டா வைக்கிறது மனசுக்குள்ளே போட்டு வச்சிருக்கோமா. ஸோ மனசுக்குள்ளே அப்படியே கட கட கடன்னு ஓடிக்கிட்டே இருக்கு, பட பட படன்னு புரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
அதுக்குன்னு
ஆமாம், அது என்கிட்ட இருந்துகிட்டே இருக்கிறதுனால தானே என் மனசுக்குள்ளே இப்படிலாம் பண்ணிகிட்டே இருக்கு. என்னாலையும் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியல. ஸோ ரிட்டன் கொடுத்துட்டேன் அப்படின்னா நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவேன்ல. ஸோ அதனால் கொடுத்துட்றேன்னா நீனும் வாங்கிக்கோ.
தேவையில்லாம பேசுகிற கார்த்தி, டென்ஷன் ஆகிடும் சொல்லிட்டேன்.
தேவையோட தான் பேசுகிறேன். என் பாவி எனக்கு வேணுன்ற தேவையோட தான் பேசுகிறேன். ஆனால் என் பாவி தான் என்ன தூக்கி எறிஞ்சு பேசுகிறாளே. அப்படி இருக்கும்போது அவள் கொடுத்த கீஸை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? அதனால தான் ரிட்டன் கொடுத்துடலான்னு இருக்கேன்ப்பா. நான் ரொம்ப குட் பை. யார்கிட்ட இது வாங்கினாலும் கரெக்டாக திருப்பி கொடுத்துருவேன். அதனால் இதையும் கரெக்டாக திருப்பி கொடுத்துருவேன். வாங்கிக்கணும்னா சமத்து பிள்ளையா.
ஆய மூடுறான்
நீ வாயை மூடினதுனால தான் பவி இவ்வளோ பிரச்சனையே. திரும்ப நான் ஒரு டைம் வாயை மூடிட்டேன்னு வச்சுக்கோயேன், ஸோ பிரச்சனையே முடிஞ்சிடும். ரெடியாக இருந்தா இன்னைக்கு.
கார்த்தி.
கார்த்தினால வேலைக்கு ஆகாது, டெய்னால வேலைக்கு ஆகாது, பொறுக்கினால வேலைக்கு ஆகாது. இன்னைக்குள்ள அந்த கிஸ்ஸை கொடுத்தே தீருவேன். வேணா ஒன்று வச்சுக்கலாம், ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் உனக்கு டைம். ஃபோர் ஓ கிளாக்குள்ளே நீ ஏன் வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு. அப்படி இல்லை பேச்சுக்காச்சும் ஒரு I love you சொல்கிற. அப்படி ரெண்டுமே பண்ணல அப்படின்னா ஃபோர் ஓ கிளாக் மேலே கார்த்தியோட டேர்ன். ஸோ கிஸ் கொடுத்தே தீருவேன்.
பார்க்குறேன் எப்படி கொடுக்குறேன்னு பார்க்குறேன். நான் I love you சொல்ல மாட்டேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன். ஆஃபீஸில் அன்றைக்கி தெரியாமல் நடந்த விஷயம் அது. இப்போது நீ சொல்லிட்ட இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்னு. அது எப்படி நடக்காமல் பார்த்துக்கிறதுன்னு எனக்கு தெரியும். உங்ககிட்ட இந்த சேஃபாக எப்படி இருக்கிறதுன்னு எனக்கு தெரியும். நான் பார்த்துக்கிறேன்னா பார்க்குறேன்டா, நீயா நானானு
வானாண்டி பவிமா, நீ நார்மலாக சொன்னாலே நான் கேட்பேன். அப்படி இருக்கும்போது ஏன் அப்படி ஸ்ட்ரிக்டாக கண்டிஷனெல்லாம் போடுற? கண்டிஷனெல்லாம் சொன்னீங்கன்னா நான் கன்ஃபார்மாக செஞ்சிருவேன்டி.
பார்க்குறேன் நீயா நானானு.
சரி, சவால் விட்டுட்டேன். சவாலில் ஜெயிச்சு தான் எப்போவுமே கார்த்திக்கு பழக்கம். அதனால ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் இருந்தாலும் நான் டைம் தரேன். ஸோ நோட் பண்ணிக்கோ.
அப்புறம் முட்டைக்கண்ணி.
போடா, மரியாதையா போடான்னு சொன்னேன்.
தான் போகிறேன். அதுக்கு முன்னாடி I love you முட்டைக்கண்ணி.
போடா.
நல்லா நல்லா எனக்கு ஃபுல்லாக இமேஜின் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நீ கொடுத்த மாதிரி தெரியாமலாம் கொடுக்க மாட்டேன். அப்படி அப்படின்லாம் கொடுக்க மாட்டேன்னா நல்லா ஸ்ட்ராங்காக கொடுப்பேன். ஸோ வெயிட் பண்ணு.
தீபன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அட்டா பாய்.